மகா சிவராத்திரி ஒட்டி கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற பனிரெண்டு சிவ ஆலயங்களை நூற்று பதினாறு கிலோமீட்டர் தூரம் ஓடிச் சென்று பக்தர்கள் வழிபடும் சிவாலய ஓட்டம் இன்று தொடங்கியது. சமைத்த உணவுகளை தவிர்த்து மூன்று நாட்கள் விரதம் மேற்கொண்ட திரளான பக்தர்கள் முன்சிறை ஸ்ரீ மகாதேவர் ஆலயத்தில் இருந்து சிவாலய ஓட்டத்தை தொடங்கினர். திக்குறிச்சி, திற்பரப்பு, திருநந்திக்கரை, பொன்மனை, திருப்பன்னிப்பாகம், மேலங்கோடு உள்ளிட்ட பனிரெண்டு சிவாலயங்களுக்கு பக்தர்கள் நடைபயணமாக சென்றனர். பனிரெண்டாவது சிவாலயமான திருநட்டாலம் சங்கரநாராயணர் கோயிலில் செல்லும் பக்தர்கள் நாளை சிவாலய ஓட்டத்தை நிறைவு செய்கின்றனர். இதற்காக கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு நாளை உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது.
அற்புதமான சிவபக்தன்மாருடைய ஒரு ஆகோஷமாக இருக்கிறது.
முதன்மையானதும் முன்சிறை திருமலை மகாதேவர் ஆலயத்தில் ஆலய தரிசனம் முடிந்து திரும்பும் பக்தர்கள் தங்களால் இயன்ற நன்கொடையை ஆலய வளர்ச்சிக்கு தந்துதவுமாறு அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்தியாவில் இது கன்னியாகுமரி மாவட்டத்தில் மட்டும்தான் இப்படி நடக்கிறது. பன்னிரண்டு சிவன் கோவில் ஓடி ரெண்டு இரவு ஒரு ஒரு பகலும் ஓடி மூணாவது நாளாக அன்று நட்டாலம் என்ற இடத்தில் இது முடிவு முடிவு அடையும்.
சம்போ மகாதேவா.